முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடைபெற்று வரும் மக்கள் நலப் பணிகள் மற்றும் வளர்ச்சிப் பணிகளை அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் ஆய்வு செய்தனர். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா உத்தரவுப்படி திருச்சியில் உள்ள அண்ணல் காந்தி அரசு தலைமை மருத்துவமனையில் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் ஆய்வு மேற்கொண்டார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தொடங்கி வைத்த தாய்ப்பால் வங்கியின் செயல்பாடுகள் குறித்து மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்களிடம் கேட்டறிந்த அமைச்சர், இந்த சிறப்பு திட்டம் முழுமையான வெற்றியடைய மருத்துவர்கள் அர்ப்பணிப்பு உணர்வுடன் செயலாற்ற வேண்டுமென கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வின் போது தமிழக அரசு தலைமை கொறடா திரு ஆர் மனோகரன், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திரு ப குமார், திரு டி ரத்தினவேல் ஆகியோர் உடனிருந்தனர். முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா உத்தரவுப்படி புதுக்கோட்டை ராணியார் அரசு மருத்துவமனையில் இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படவுள்ள மகப்பேறு ஒப்புயர்வு மைய பணிகள் குறித்தும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஆய்வு செய்தார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவின் பேரில் விருதுநகர் மாவட்டத்தில் தமிழக அரசின் வளர்ச்சி திட்டங்களை ஆய்வு செய்த வருவாய்த்துறை அமைச்சர் திரு ஆர் பி உதயகுமார் எட்டு கிராம மக்களிடமிருந்து நேரடியாக கோரிக்கை மனுக்களை பெற்று உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார்.